கண்டிகை ரைஸ் மில் ரோட்டில் உதயமாகி உள்ளது நெல்லை சன்னகை தொழிலகம். மிக குறைந்த சேதாரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான தங்கம், வெள்ளி, வைர நகை மற்றும் ராசிக்கல் மோதிரம், காது குத்து நகைகள், படிக மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை இவைகள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஆறு எட்டு ஒன்று ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
தாராபுரம் நகராட்சி தூய்மை பணியாளர்கள் வேலைநிறுத்தம் மாதாந்திர சம்பளம் வழங்காததை கண்டித்து நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியில் தூய்மை பணியில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் பணியாளர்கள் கடந்த சில மாதங்களாக தங்களின் மாத சம்பளம் வழங்கப்படாததை கண்டித்து நகராட்சி வளாகத்தில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் நூத்தி அறுபது பெண்கள், இருபது ஆண்கள் கலந்து கொண்டனர். நகரின் முக்கிய பகுதிகளில் குப்பைகள் குவிந்து கிடக்க இதனை அகற்றும் பணியை மேற்கொள்ளாமல் அவர்கள் நகராட்சி அலுவலகம் முன்பு கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். எங்களது உழைப்பிற்கு உரிய மாத சம்பளத்தை வழங்க வேண்டும் என நகராட்சி நிர்வாகத்திடம் தங்கள் கோரிக்கையை வைத்தனர். மேலும் தங்களுக்கு தினக்கூலியாக ரூபாய் நானூத்தி எழுபது வழங்கி வருவதாகவும் அதில் இருபது ரூபாய் நபர் ஒருவருக்கு ஒப்பந்ததாரர் சென்னை ஆருத்ரா கார்ப்பரேட் நிறுவனத்தின் மேலாளர் தினேஷ்குமார் எடுத்துக் கொள்வதாகவும் மேலும் பி எஃப் கட்டணமாக மாதம் ஐம்பது பிடித்து வருவதாகவும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நகராட்சி நிர்வாகம் சம்பள விஷயத்தில் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நகராட்சி ஆணையாளர் முஸ்தபாவிடம் தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் சம்பள பிரச்சினை உடனடியாக தீர்க்கப்படாமல் இருந்தால் போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என்றும் பணிக்கு திரும்பக்கூடாது என்றும் பணியாளர்கள் உறுதிபட தெரிவித்தனர். இதனால் நகராட்சி அலுவலக வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மனித உறுதி குரல் டிவி செய்திகளுக்காக தாராபுரம் செய்தியாளர் முனியப்பன்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.